அது அந்த கோழி இருக்குது இல்லையா, அது 22 முட்டையிட்டு 18 குஞ்சு என்னமோ பறிச்சிச்சுங்க.
ஆமாங்க. ஆ.
அது என்ன எல்லாத்துட்டையும் கேள்வி கேட்குறீங்க, என்னட்டு எதுவும் கேள்வி கேட்கலையே.
சரி. இல்லை சரி, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நம்மகிட்ட 3 அவைத்தாங்கோழி ஒரு குஞ்சு பொரிச்ச கோழி ஒன்று இருக்குதுங்க. அதை பற்றி என்ன நான் ஒரு விரிவான ஒரு விளக்கம் பார்த்துடலாங்க. பேசலாங்க.
என்னன்னா ஒரு 15 நாளைக்கு 17 நாளைக்கு முட்டை இடுங்க. 17 நாளைக்கு மேலே அவை கத்த அதுவே கத்தும், கோழியே கத்தும். அவ கத்தும் போது நாம் என்ன பண்ணணும்னா அவையும் கூட்டி வைக்கணுங்க. அவையும் கூட்டி வச்சதுக்கப்புறம் மணலோ எம்சாண்டோ ஏதோ ஒன்றுங்க இந்த மாதிரி வந்து நான் அதை வந்து உணர்த்தி ஈரம் இல்லாமல் வர மணலாக வச்சு அதில் வந்து ஒரு வரமிளகாய், கறி துண்டு, அடுப்பு கறி, அப்புறம் இது ஒரு இரும்பு ஆணி மூணையும் அதுக்கு அந்த மணலுக்குள்ளே பதிச்சு வச்சு அதுக்கப்புறமா முட்டையை எடுத்து வைக்கணுங்க. முட்டையை எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு வச்சிங்கன்னா அப்புறம் இறங்கவே இறங்காதுங்க. நாம் வச்சதுலேருந்து கணக்குங்க, அது வந்து படுத்ததுலேருந்து கணக்குங்க. 21 நாள், அதாவது வந்து அப்பப்போ ஒரு 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி டைமில் இறங்கும். அது போய் இரைய சாப்பிட்டு வந்து எடுக்கும். ஒரு 21 நாளையில் கோழி குஞ்சு வந்து பறிக்க ஆரம்பிக்குங்க. 22வது நாளில் சுத்தமாக எல்லாமே பறிச்சிடுங்க. பறிச்சுட்டு அது வந்து ஒரு 22 23வது நாள் நம்ம இறக்கி விட்றணுங்க. இறக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு வந்து அதை வந்து கூடையில் போட்டு கமுத்தி வைக்கணுங்க. வெளியில் விடக்கூடாது. ஏன்னா அந்த கோழியோட சூட்டுக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் அப்படியே அந்த லாஸ்ட்டாக பறிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தேக்கமாக இருக்காது. அதனால் 4 நாளைக்கு வந்து கூடையில் போட்டு கமுத்து வச்சுக்கணுங்க. அப்படியே அந்த கமுத்து வைக்கும் போது ஆரியம் அரிசி வந்து ரேஷன் அரிசி வந்து சின்ன சின்னதாக மிக்சியில் பல்ஸ் மோடில் அடித்து இது அரிசி போட்டு கம்பு சிறுதானியங்கள் என்னென்ன கிடைக்குதோ அதை வந்து குஞ்சுங்களுக்கு போடணுங்க. கொஞ்சம் பெரியதாக இருந்துச்சுங்கன்னா அந்த அந்த பெரியதாக இருந்துச்சுங்கன்னா அது சாப்பிட முடியாது, அந்த குஞ்சுங்களால் சாப்பிட முடியாது. அதே மாதிரி அதுங்களுக்கு இந்த கோலுங்கெல்லாம் அப்படியே நான் விட முட என்னன்னா கரையான் ஏறுங்க. அதெல்லாம் கொண்டாந்து நம்ம அதுக்கிட்ட போட்டோம்னா அது பொறிக்குங்க. அப்புறமா நம்ம ஒரு 4 நாள் 5 நாளைக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டா அதுவே ஓரளவுக்கு வந்து பொறிக்குங்க. இரைய தேடி ஆரம்பிச்சுக்குங்க. இரைய தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு 45 நாள், ஒரு 30 நாள், நான் ஒரு மாசத்துல வந்து கோழி வந்து ஒரு மாதத்து 1.5 மாசத்துல கோழி பிரித்து விட்ருங்க. அது அந்த கோழிங்களை குஞ்சுங்களையே பிரித்து விட்ரும். அந்த 45 நாளையில் வந்து நீங்கள் ஒரு ஊசி ஒன்று போடணுங்க. ஊசியோ மருந்தோ அதை மெடிக்கலில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது நோவு தடுக்கிறதுக்குங்க. அப்பப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, இந்த டைமில் வந்து மருந்து ஊற்றிக்காங்க அப்படின்ட்டு.
இருக்கிறதுலையே மோஸ்ட்டு இதில் வந்து லாபம் வந்து கோழியில் மட்டும்தான் ரொம்ப லாபம்.
அந்த டைமில் நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா அது கோழி வந்து எந்த ஒரு இது இல்லாத நல்லா வளருங்க.
ஏன்னா ஒரு கோழி ஒரு அவையத்துலேருந்து இறக்கும் போது 10 to 15க்குள்ளே குஞ்சு பறித்து அதை எல்லாமே முழுசாக காப்பாற்றிச்சுன்னா அதுலேருந்து வர லாபம் வந்து ரொம்ப இதாக கிடைக்கும்.
தேங்க்ஸுங்க, நன்றிங்க.
சரிங்க.
என்ன எல்லாத்துட்டையும் கேள்வி கேட்குறீங்க, என்னட்டு எதுவும் கேள்வி கேட்கலையே.
இல்லை சரி, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தீங்களா? எத்தனை முட்டைங்க? 22 குஞ்சு போச்சா கடைசிங்க?
அது அந்த கோழி இருக்குது இல்லையா, அது 22 முட்டையிட்டு 18 குஞ்சு என்னமோ பறிச்சிச்சுங்க அது.
ஆமாங்க. ஆ சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
இதெல்லாம் கொஞ்சம் இதாக பறிச்சது தான். ஒரு கோழிங்க, பெரிய கோழிங்களை ஒரு கோழிங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மேக்ஸிமம் வந்து ஒரு 6-7 அவையும் வந்து இதுனுக்கும்.
ஆ ஒரு கோழி வந்து 6 7 வச்சிருங்க.
6-7 அவையும் வச்சுக்கலாம்.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் தான் இதுன்னு அது.
ஓ ரெண்டு கோழி வந்து கில்ட்டு கோழி ஆகிடுமா அதுக்கப்புறம்?
என்ன கோழி கெரடாயிரும், அதுங்களுக்கு அந்த இது இருக்காதுங்க.
சரிங்க.
அதனால அதுவே அணையாது, சாவு அணையாது, அது அப்படியே இருந்து போயிடும்.
சரி. ஆனி சாவணி இதுங்களா? அதான் அதான். சரி சரிங்க.